யோகமே வெற்றியின் அடிப்படை என்ற தலைப்பின் கீழே இயங்கி வரும் யோக பத்திக்காக புது வருடத்தை வடிவமைத்தல் என்ற தலைப்பில் சார்ளி பாய்ஜி அவர்களுடைய குளோபல் பத்திக்கான வகுப்பு இது. அனைவரையும் நான் இந்த வருட மாதத்துக்கான விசேஷமான யோக பத்திக்கு வரவேற்கின்றேன். ஏனென்றால் இது ஒரு விசேஷமான கோ குளோபல் பத்தி. இது நாலு வருடங்களை இந்த குளோபல் பத்தி பூர்த்தி செய்திருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இதில் நாலு வருடம் பூர்த்தியாக இருக்கின்றது. ஆகவே இதை இந்த இதை நடைமுறைப்படுத்தியதிலே ஒரு பாகமாக இருந்த அனைவருக்கும் இதயபூர்வமான நன்றிகள். அத்துடன் அத்துடன் யாரெல்லாம் இந்த குளோபல் பத்திக்கு உங்களுடைய ஆதாரத்தையும் ஒத்துழைப்பையும் கொடுக்கின்றீர்களோ அவர்களுக்கும் நன்றிகள். ஏனென்றால் எல்லாருடைய இந்த ஒத்துழைப்பும் நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகின்றது எனக்கு தெரியும். நாங்கள் புது வருடத்தை ஆரம்பிக்கின்றோம். எவ்வாறு நீங்கள் உங்களுடைய புது வருடத்தை வடிவமைக்கப் போகின்றீர்கள்? நாங்கள் இதை ஆழமாக சிந்தித்து பார்க்கும் பொழுது, பாபா பற்றி பார்க்கும் பொழுது, பாபாவே உயர்ந்த ஆசிரியர், பாபாவே அழிக்கப்பட முடியாதவராக இருக்கின்றார். எப்பொழுதுமே சத்தியத்தை மட்டும்தான் கொண்டிருக்கின்றார், கலப்படமற்ற சத்தியத்தை கொண்டிருக்கின்றார். அவர் எனக்கு என்ன அவர் கொடுக்கின்ற என்னுடைய பிரதானமான ஆலோசனை எனக்கு இதாக இருக்கின்றது. குழந்தைகளே, என்னை நினைவு செய்யுங்கள். ஆவே ஆவே நானும் இந்த வருடத்தை என்னுடைய நினைவினுடைய தரத்தையும் அதனுடைய அதனுடைய சக்தி அல்லது அதனுடைய அளவையும் அதிகரிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய இலட்சியமாக வைத்திருக்கின்றேன். அந்த கோவிட் ஆரம்பித்த காலத்திலிருந்து இதைத்தான் நான் செய்ய வேணும், இந்த பிராமண வாழ்க்கையிலே செய்ய வேண்டும் என்று நினைவை அதிகரிக்க வேண்டும் என்றும் அதனுடைய தரத்தை அதிகரிக்க வேண்டும் என்று நான் நினைத்திருந்தேன். அவை நான் உள்ளார்த்தமான நிறைய ஆராய்ச்சிகளை செய்தேன். அப்பொழுது பாபாவை நினைப்பதற்கு அமர்ந்திருக்கும் பொழுது அந்த புத்தி எங்கெங்கெல்லாம் சூட்சுமமான இழைகளை கொண்டு இழுக்கப்படுகின்றது என்பதை பார்த்தேன். அவை எங்கெல்லாம் அது இழுக்கப்படுகின்றதோ அது ஆதிக்கப்படுத்தப்பட்டிருக்கின்றது அர்த்தம். அவை நான் முதலாவது எதோடு நான் தொடர்பட்டிருக்கின்றனோ அதில் நான் ஆதிக்கப்படுத்தப்படுகின்றேன். அப்படி ஆதிக்கப்படுத்துகின்றது அந்த ஆதிக்கம் தான் என்னுடைய ஸ்திதியை உருவாக்குகின்றது. அவை நாங்கள் எல்லாருமே இது ம இது ஒரு ஒரு கையினுடைய ஒரு தட்டு அல்லது ஒரு விரலுடைய தட்டு என்று சொல்லப்படுகின்ற ஒரு வினாடிக்குள்ளே வில நடந்து விடுகின்றது. அவை நாம் எங்களுடைய இந்த சூட்சுமமான புத்தி இலைகள் எங்கு இழுக்கப்படுகின்றன, எங்கு செய்கின்றன என்று பார்க்க வேண்டும். என்ற நான் பிரம்ம பாபாவுடைய முயற்சியும் இதுதான் என்பதை நான் அறிந்திருந்தேன். பிரம்ம பாபாவும் அந்த சூட்சுமமான இலைகளை பற்றி நினைத்திருந்தார். அந்த அது உலக உலகத்தை கடந்து செல்ல முடியும், உடனடியாக கடந்த காலத்துக்கு உடனடியாக செல்ல முடியும், இல்லாவிட்டால் பாபாவிடம் உடனடியாக செல்ல முடியும். ஆகவே கவனம் செலுத்துதல் என்றால் எப்பொழுதுமே நான் எங்கே போகின்றேன் என்பதை பார்ப்பது, அதாவது என்னுடைய புத்தி எங்கே செல்கின்றது என்பதை நான் பார்த்தது. அவை நான் எனக்கு கடந்த கால விடயங்களை அல்லது கடந்த கால ஞாபகங்களை நோக்கியோ அல்லது மன நொந்த விடயங்களையோ அல்லது மற்றவர்களுடைய நடத்தை பழக்க வழக்கங்களை நோக்கியோ என்னுடைய புத்தி சென்றிருந்தால் நான் அதை பாபாவை நோக்கி இழுக்கின்றதான் முயற்சி. அவை நான் இதைத்தான் நான் கோவிட் காலத்திலே செய்திருந்தேன். அதை நான் பாபாவை நினைவு செய்யும் பொழுது நான் பாபாட்டிருந்து சக்தி வாய்ந்த உணர்வலைகளை பெற்றுக்கொள்கின்றேன். அவை என்னுடைய அந்த சூட்சுமமான நிலைகள் எல்லாம் பாபாவோடு இணைக்கப்படுகின்றது. அப்பொழுது அந்த அது ஒரு அது ஒரு தூய்மையான அந்த சக்தியை அது என்னோட அவரோட தொடர்பு படத்தை ஏற்படுத்துகின்ற அந்த அந்த இனிமையான உணர்வு என்னை பராமரிக்கின்றது. அது என்னை சுற்றி இருக்கின்ற சூழலையும் பராமரிக்கிறது. அது என்னை சுற்றி இருக்கின்ற ஆத்மாக்களையும் பராமரிக்கின்றது. ஆக இந்த சூட்சுமமான இந்த இணைப்பு இருக்கும் பொழுது நான் மனிதரை நினைத்தால் அல்லது மனிதர்களோடு தொடர்பு வைத்திருந்தால் அது என்னுடைய அல்லது என்னுடைய கடந்த கால தவறுகளை பற்றி நினைத்தால் அதுவும் எனக்கு குறைந்த உணர்வலைகளை கொடுக்கும். அவை இந்த வருஷம் நான் என்னுடைய சூட்சுமமான நிலைகள் எங்கு செல்கின்றன என்பதை பார்ப்பதைத்தான் நான் முயற்சி செய்கின்றிருக்கின்றேன். பாபா தன்னுடைய இரட்டை மகள் என்று சொல்லப்படுகின்ற தாதி நிர்மல் சாந்தாக்கு சொல்லியிருந்த நீண்ட நேரம் திருஷ்டி கொடுத்துட்டு அவர்கிட்ட கேட்டாவாம், நீங்கள் பிஸியா இருக்கிறீங்களான்னு கேட்டார். அவ ஓமன்று தலையாட்டினாவாம். அப்ப பாபா சொன்னாவாம், அவர் சொன்னது எனக்கு ரொம்ப மனதை தொட்டது. அவர் சொன்னார், பல துளிகள் தான் ஒரு கடலை உருவாக்குகின்றது என்று சொன்னார். அதாவது நாங்கள் ஒவ்வொரு நினைவு துளி துளிகளாக உருவாக்கும் பொழுது அது ஒரு பெரிய கடலை உருவாக்குகின்றது. என்னட்ட இருக்கின்ற ஒவ்வொரு கணங்களையும் நான் அடிக்கடி பாபாட்ட போய் பாபாட்ட போய் பாட்ட போய் பாபாட்ட போய் நான் வரும்பொழுது நான் ஒரு கடல் போல மாறிவிடுகின்றேன். என்னென்ன நாங்கள் ஒரு பிரயாணம் செய்கின்றோம், பிரயாணத்தில் இருக்கின்றோம், நாங்கள் கர்மயோகிகளாக இருக்கின்றோம். ஆகவே இந்த இந்த இலை எங்கு செல்கின்றது என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். நான் இதை நினைக்கின்றேன். நான் அந்த எனக்கு தேவையற்ற கோட்டுக்குள்ளே நான் போய்விட்டேன் அல்லது எனக்கு தேவையற்றதை நான் நினைத்து விட்டேன் என்றால் நான் பார்த்தேன். திருப்பி நான் பாபாட்ட போய் பாபா கிட்ட போய் சென்று சென்று வரும் பொழுது நிச்சயமாக ஆத்மா ஆன்மீகமாக சக்தி வாய்ந்ததாக ஆகும். அவை அற்புதமான இந்த யோ குலோபல் பத்திக்காக இதயபூர்வமான வாழ்த்துக்கள். அத்துடன் புது வருடமாக வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வாழ்த்துக்களும் விசேஷமான நல்லாசைகளும். நீங்கள் உங்களுடைய இரண் அந்த எங்களுடைய மிக பெரிய பெரிய பாடமாக இருக்கின்ற இந்த நினைவு சக்தியை அதிகரிப்பதற்காக இதயபூர்வமாக என்னுடைய நல்லாசைகளும் துயண்ணங்களும். நன்றி. ஓம் சாந்தி.